அண்மை செய்தி. இலங்கை தமிழர்கள் முகாமை சூழ்ந்த வெள்ளத்தை நாம் அண்மை செய்திகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருமாள்புரம் இலங்கை தமிழர்கள் முகாமை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் பெருமாள்புரம் இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாமில் தொடர் கனமழையால் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்த நிலையில் முகாமில் வசிப்பவர்கள் தற்காலிக முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றனர். முகாமில் வசிப்பவர்கள் தற்காலிக முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வரும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வெள்ளத்தை வாளிகள் மூலம் தண்ணீரை வெளியேற்றும் மக்கள் தற்போது அவதிப்பட்டு வரும் சூழலை நாம் அண்மை செய்திகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். வணக்கம் சல்மான், வெள்ளத்தால் வாளிகளை கொண்டு இறைத்து வருகின்றனர் தண்ணீரை. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்று முன்தினம் பெய்த கனமழை காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் வெள்ள நீர் புகுந்து தொடர்ச்சியாக அந்த வெள்ள நீரில் மூழ்கிய பொதுமக்கள் பாதுகாப்பாக அந்தந்த பகுதிகளில் உள்ள முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது இந்த பெருமாள்புரம் பகுதியில் உள்ள இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள நிலையில் அந்த பகுதி முழுவதிலுமாக நேற்று பெய்த மழையின் காரணமாக வெள்ள நீரானது முழுவதும் குடியிருப்புகளுக்குள் புகுந்து முழுவதுமாக ஒவ்வொரு வீடுகளுக்கும் உள்ள அனைத்து பொருட்களுமே முழுவதுமாக சேதமடைந்துள்ள நிலையில் தற்பொழுது அவர்கள் நிவாரண முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டாலும் கூட அங்கு போதுமான அவர்களுக்கு உணவு, உடை உள்ளிட்ட எந்த ஒரு அடி வசதிகளும் செய்து கொடுக்காத நிலையில் தற்பொழுது அவர்கள் மீண்டும் முகாம்களுக்கே திரும்பி வந்து அந்த முகாம்களில் தேங்கியுள்ள தண்ணீரை அவர்கள் வாளிகள் மூலமாக வெளியே இறக்கி இறைத்து வெளியேற்றக்கூடிய ஒரு காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே இந்த பெருமாள்புரம் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் உள்ள வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ள நிலையில் அந்த வீடுகளை மாற்றி புதிய வீடுகள் கட்டித்தர வேண்டும் என தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை விடுத்த நிலையில் இதுபோன்று அரசு தாமதப்படுத்தியதால் இந்த ஒரு கடுமையான ஒரு இக்கட்டான ஒரு சூழலுக்கு ஆளாகியுள்ளனர். இந்த மறுவாழ்வு மையத்தில் இருக்கக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் நள்ளிரவு முதலாகவே முழங்கால் அளவிற்கான வீட்டிற்குள் இருந்த தண்ணீரில் நனைந்தபடி அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழலும் கூட காணப்பட்டு வருகிறது. காலை முதலாக அவர்கள் வீட்டில் உள்ள பொருட்களை வெளியே எடுப்பதற்காக வந்திருந்த சூழலில் முழுவதும் பொருட்கள் சேதமடைந்துள்ளதால் அந்த சேதமடைந்த பொருட்களை மீட்பதற்காக அவர்கள் முகாம்களை விட்டு வெளியேறி தற்பொழுது அந்த முகாம்களில் மீண்டும் மறுவாழ்வு முகாமுக்கு வந்து அவர்கள் வீட்டில் உள்ள பொருட்களை வெளியேற்றி வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து ஒரு இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் இதுபோன்று மழை நீர் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் கனமழை நீடிக்கும் பட்சத்தில் முழுமையாக வீடுகள் மூழ்கக்கூடிய ஒரு நிலையும் கூட காணப்படுகிறது. இதுவரைக்குமாக எந்த அதிகாரிகளும் வந்து நேரடியாக அவர்கள் பார்வையிடவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு வீடுகளுமே சேதமடைந்து எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழுந்து உயிரில் உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழலில் அதிகாரிகள் அலட்சியம் காட்டியதன் காரணமாக இது போன்ற ஒரு நிலை நீடித்து வருகிறது. அந்த முகாம்களில் வசிப்பவர்களே தங்களை மீட்டு அவர்களாவே உதவி செய்யக்கூடிய ஒரு நிலையும் கூட ஏற்பட்டு வருகிறது.
ஆ, சல்மான், இலங்கை தமிழர்கள் முகாமை சூழ்ந்துள்ள நிலையில் தற்போது அவங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கு? இது குறித்து மக்கள் என்ன சொல்றாங்க?
நிச்சயமாகவே பாதுகாப்பு ஏற்பாடை பொறுத்த மட்டும் இந்த பகுதியில் நேற்று முதலாகவே அந்த பகுதியில் எந்த அதிகாரிகளும் நேரடியாக பார்வையிட வரவில்லை. அவர்கள் இந்த முகாம் பகுதிக்கு வந்து உடனடியாக வெளியேறி நிவாரண முகாம்களுக்கு வர வேண்டும் என கூறிவிட்டு சென்று விட்டார்கள். அவர்களை அழைத்து செல்வதற்கான எந்த ஏற்பாடுகளும் செய்யாத ஒரு நிலையில்தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில குடியிருப்புவாசிகள் மற்றும் நிவாரண முகாம்களுக்கு சென்ற நிலையிலும் நிவாரண முகாம்களிலும் தண்ணீர் தேங்கியதால் அவர்கள் அங்கிருந்து மீண்டும் வெளியேறி மீண்டும் அந்த மறுவாழ்வு முகாமிற்கே வந்திருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. இது குறித்து ஏற்கனவே இது போன்ற மழைக்காலங்களில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தால் முழுமையாக மூழ்கிவிடும் ஒரு நிலை என அதிகாரிகளுக்கு ஏற்கனவே பல்வேறு கோரிக்கை விடுத்த நிலையிலும் கூட இந்த முகாம்களில் மறுவாழ்வு முகாம்களிலே ஏற்றத்தாழ்வு பார்க்கும் வகையிலாக ஒரு சிலருக்கு மட்டும் வீடுகளை கட்டி கொடுத்து ஏராளமானோருக்கு வீடுகளை கட்டி கொடுக்காத ஒரு சூழலில் சாதாரணமாக தகர செட்டில் ஒரு மறுவாழ்வு முகாம் அமைக்கப்பட்டு அதில் வாழக்கூடிய ஒரு நிலைதான் நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்கள் இதுவரைக்குமாக கனமழையால் பாதிக்கப்பட்ட நிலையிலும் அவர்களுக்கு தேவையான எந்த உதவிகளும் அரசு செய்யாமல் அவர்களை தவிக்க விட்டிருப்பதாக மறுவாழ்வு முகாமில் உள்ளவர்கள் நம்மிடையே அவர்கள் வேதனையை வெளிப்படுத்தக்கூடிய காட்சிகளையும் கூட நம்மால் பார்க்க முடிகிறது.
சல்மான், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.